சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமவோம். இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு பதினோராயிரத்தி அறுநூத்தி இருபத்தி நாலு, தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி இரண்டு, மார்கழி திங்கள் ஏழாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் இருபத்தி ரெண்டு ஞாயிற்றுக்கிழமை ஏழாம் தேய்பிறை மாலை ஐந்து மணி வரை, பூரம் விண்மீன் காலை ஒன்பது மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாவது திருக்குறள். குடிப்பிறந்தார்கண் விளங்கும் குற்றம் விசும்பின் மதிக்கண் மறுப்போல் உயர்ந்து. மார்கழி திங்கள் வில்வடிவ தனுசு வீடு, தலம் திருநல்லம், முதலாம் திருமுறை. அங்கோள் வளைமங்கை காண அனலேந்தி குங்கார் நறுங்கொன்றை சூடி குழகாக வெங்காடிடமாக வெந்தீ விளையாடும் நங்கோன் நமையாழ்வான் நல்லம் நகரானே. ஞாயிற்றுக்கிழமை திருத்துறையூர் ஏழாம் திருமுறை. மாதர் மயிற்பிழியும் வெண்ணிறை உந்தி தாதாரக் கொணந்தெற்றியோர் வெண்ணை வடவால் போதாந்தன பொய்கைகள் சூழும் துறையூர் நாதா உனை வேண்டிக் கொள்வேன் தவநெறியே. ஏழு கொலாம் அவர் ஊழி படைத்தன, ஏழு கொலாம் அவர் கண்ட இருங்கடல், ஏழு கொலாம் அவர் ஆளும் உலகங்கள், ஏழு கொலாமிசையாக்கினதாமே. ராகு திருநாகேஸ்வரம் ஐந்தாம் திருமுறை. மானையேந்திய கையினர் மையரு ஞானச் சோதியர் ஆதியர் நாமம்தான் ஆன அஞ்செழுத்து ஓத வந்து அன்னிக்கும் தேனர் போல் திருநாகேச்சரவரே. அமர்நீதி நாயனார், ராமதேவர், அருணந்தி சிவம், ஆண்டாள் நாச்சியார், குமாரதேவடி குமாரதேவர் ஆகிய அருளாளர்களோடும் திருமணஞ்சேரி, திரு கஞ்சனூர், நாலூர், திரு தலைச்சங்காடு ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய கனைவடிவ பூரம் விண்மீன் இரண்டாம் திருமுறை. அடிவுள்க வெங்கழல்கள் ஆர்ப்ப பேர்ந்து கோரணலேந்தி கொடிபுல்கு மின்சாயல் உமையோர் பாகம் கூடினீர் பொடிபுல்கு நூல் மார்வர் உரி நூலாளர் தலைச்சங்கை கடிவுள்கு கோயிலே கோயிலாகக் கலந்தீரே.
சிவஞான போதம். அவனவளதி எனும் அவைமூவினமி இந்தொற்றிய திதியே ஒடுங்கி மலத்துளதா மந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்பணுவல் வைராக்கிய தீபம் முப்பத்தி ஏழு. ஐம்புலன் நடல் வேண்டும் விடல் வேண்டும் ஒருங்கு வேண்டிய அனைத்தையும் என்று உம்பரும் பரவும் ஒரு தமிழ் வேதம் உரைத்தலான் ஓரிரு வகையா நம்புறச் சார்வை வெறுத்து அவா அறுத்து ஐம்புலன் ஒழித்து ஒடுங்கி செம்பொருள் காண்பது அறிவு அறியாமை சிதைத்தல் வீடு எனத் திகழ்தருமால். ஏழை குருமினியின் சாந்தலிங்கர் பதிற்று பத்தந்தாதி. நம் நற்குரு வைத்தமை நாடுவோர் நன்கு நூல் கற்கும் மெய்மையர் கள்ளம் அகன்று உயர் சொற்பொருள் உணர்தரத் தூய துறவினால் நிற்கும் நன்னிலை நிறைவருள் தூயனே என ஓதி துதித்து உள்ளம் உவக்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.